வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதிகளுக்கு புதிய ரயில் பாதைகள் அமைப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல பகுதிகளுக்கு அது கோரிக்கையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு முக்கியமான புதிய ரயில் பாதைக்கான கோரிக்கையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலுமே மைசூர் போகணும் அப்படின்னா ட்ரெயினை பயன்படுத்துவதை விட பஸ்ஸை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன் ட்ரெயினை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா, இங்கிருந்து மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் எல்லாமே சேலம், பெங்களூரு, பெங்களூரில் இருந்து மைசூர் வரக்கூடிய ஒரு நிலை. அது ரொம்பவுமே சுற்றி வரக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம பஸ்ஸில் போயிட முடியும். ரூட்டு எப்படி அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது அப்படின்னா நேராக சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்திலிருந்து அந்த திம்பமலை பகுதி வழியாக சாம்ராஜ் நகர் போய் அங்கே இருந்து மைசூருவை அடைந்து விடுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மைசூருக்கு டைரெக்டாக ட்ரெயினில் யாரும் போகிறது இல்லை. 100க்கு 80% பேர், 20% பேர் வேறு வழி இல்லை, நம்ம ட்ரெயினில் போய் ஆகணும் அப்படின்னு தான் போகிறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அப்போது மைசூர் செல்லக்கூடிய ரயில்கள் எல்லாமே கூட்டமாக போகுது, அப்போ மைசூருக்கு அதிகமாக ரயிலில் தானே போகிறாங்க அப்படின்னு கேள்வி எழலாம். நிச்சயமாக நீங்கள் அந்த ரயில்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய கூட்டம் தான் அதிக அளவில் இருக்கும். பெங்களூரில் இறங்கிட்டு அதற்கடுத்து மைசூருக்கு செல்கிறவங்க ஒன்று பெங்களூரில் இருந்து ஏறுறவங்க அல்லது பெங்களூருக்கு அருகாமையிலிருந்து ஏறுறவங்களாக தான் இருப்பாங்களே தவிர இந்த பகுதிகளில் இருந்து செல்பவர்கள் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகுதியையும் ரயில் மூலமாக இணைப்பதற்காக கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்தில் இருந்து அந்த மலைப்பகுதி வழியாக சாம்ராஜ் நகர் போயிட்டோம் அப்படின்னா சாம்ராஜ் நகர்லேருந்து அஸ் யூஸ்வல் ட்ரெயின் ட்ராக் இருக்குது. ஆக கோயம்புத்தூரில் இருந்து சத்தியமங்கலம் வழியாக சாம்ராஜ் நகருக்கு ஒரு புதிய ரயில் பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கோவை பகுதி மக்களிடையே ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் ஆய்வு கூட செய்யப்படவில்லை. ஏன்னா எல்லா ரூட்லேயும் ட்ரெயினை விட்டுற முடியாது, எல்லா ரூட்டுக்குமே ட்ரெயின் அவசியம்தான். ஆனால் அதற்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இருந்தாலும் இந்த கோரிக்கையும் இருக்கிறது அப்படின்னு ரயில்வேவுக்கு நம்ம மூலமாக தெரிவிக்கலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கோரிக்கையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக புதிய புதிய பாதைகள் எல்லாம் வரணும். இந்தியா முழுவதும் ரயிலில் இணைக்கப்படும், ரயில்வேவால் இணைக்கப்படும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதை நம்புவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.